இங்கே வந்திருக்க அனைவருக்கும் என் மாலை வணக்கம். என் பெயர் அப்துல் சலாம். குளிர்ந்தது கோடை காலம் என்ற தலைப்பில் ஒரு கவிதை எழுதியிருக்கேன். பரீட்சை முடிந்த பரவசத்தில் வீடு வந்த சிறுவனுக்கு விடுமுறை வந்தது. அன்று அவனது சோர்வும் விடுமுறை பெற்றது. தாத்தா வீட்டிற்கு போகலாம், தாகம் தீராது விளையாடலாம் என்று சிறுவனும் துள்ளிய மனதோடு துள்ளிக்கொண்டே அக்கோடை காலத்தில் வேர்வை ஊற்றாக உருவெடுத்தான். வெயில் மீது விருப்பம் கொண்டான், மழை மீது வெறுப்பும் கொண்டான். அன்னைக்கு அவ்வப்போது அழுக்கு துணிகளை அள்ளி கொடுத்தான். மின்னலாக நாட்கள் போனது. மீண்டும் வகுப்பறை வா என்றது. அடம் பிடித்த அவனை அன்னையோ அடித்து பள்ளிக்கு போ என்றவுடன் வேர்வை ஊற்று கண்ணீர் ஊற்றானது. நானும் அப்படியான ஒரு ஊற்றுதான். நான் மீண்டும் அந்த கோடை காலம் என்ற பொற்காலத்தில் பறவையாக வேண்டும். நீங்களும் பறவையாக வேண்டுமா? இதை மறக்குது. மகத்தான கனவு என்ற தலைப்புல ஒரு கதை. இது வந்து ஒரு தாய்க்கும் மகனுக்குமான ஒரு அன்புடைய உச்சம் என்று சொல்லலாம். ஒரு 6வது படிக்கிற பையன், அவன் பேர் இளங்கோவன். அவன் காலையில எப்பவும் போல எழுந்து குளிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு தயாராகிறான். தயாராகும் போது அவனுடைய உடுப்பு வந்து எங்க வச்சிருக்கான்னு தெரியல. உடனே அம்மாட்ட போய் கத்துறான், அம்மா என் உடுப்பு எங்கம்மா, எங்கம்மா வச்சிருக்கேன், எங்கேயா தூக்கி போட்டிருக்கேங்கிறான். அம்மா அங்கேதானே இருக்கும் பாடுறா அப்படின்னோடனே அந்த உடுப்பை எடுத்துக்கிட்டே, சின்ன வயசுல ஒரு குறும்பு உற்சாகம் இருக்கும்ல, அதோட அந்த உடுப்பை எடுத்து இப்படி ஆட்டிக்கிட்டே போகும்போது செவத்துல ஒரு ஆணியில பட்டு அந்த சட்டை கொஞ்சமா கிழிஞ்சிடுது. அதை பாத்திரக்கூடாது, அம்மா பாத்திரக்கூடாதுன்னு அப்படியே மறைச்சிட்டே எடுத்துட்டு போவேன். அம்மா பார்த்த உடனே என்னடா பண்ணி வச்ச அப்படின்னு, என் அம்மாவை பார்த்துட்டு அம்மா கிழிஞ்சிருச்சுமா அப்படின்னு உடனே அந்த சட்டையை வாங்கி அதை அங்கேயே தச்சு கொடுத்து அப்போவே சமையல் வேலையை முடிச்சு அவனுக்கு எல்லாத்தையும் தயார் செய்து வச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போகும்போது அம்மா போயிட்டு வரேன் என்று இளங்கோவன் சொல்லும்போது அம்மா சமையல் அறையிலிருந்து ஓடி வந்து கையில ஒரு சீப்போ எண்ணெயும் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு எண்ணெயை நல்லா தலையில தேய்ச்சி விட்டுட்டு அன்போட தலைமுடியை நல்லா சீவி அவன் முகத்தை பார்த்து சொல்றாங்க, இளங்கோவா, என் மகனே, நீ நல்லா படிக்கணும், சேட்டை பண்ணாம இரு, நல்லா சாப்பிடு, சாயந்தரம் பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு வந்துடணும்டா, சரியா அப்படின்னு சொன்னோடனே சரிமான்ட்டு இளங்கோவன் போகிறான். போயிட்டு சாயந்தரம் வரான். சாயந்தரம் வரும்போது அம்மாவுக்கு உள்ள வந்தவொடனே சத்தம் கேட்டுருது. அம்மா கவனிக்கிறாங்க. அம்மா கண்ணில் ஏதோ படக்கூடாது அப்படின்ற மாதிரியே அமைதியா உள்ள வந்துட்டு சட்டையை கழட்டிட்டு போட்டுட்டு வேற சட்டையை மாத்திடுறான். வேற சட்டையை மாத்தினோடனே என்ன எப்பவும் போல இல்லையே, வந்தவொடனே கத்துவான், என்ன கத்துற காணோம் அப்படின்ட்டு எப்பவும் போல அந்த துணியை துவைக்கிறதுக்கு எடுப்பாங்களா, எடுக்கும் போது தான் தெரியுது அந்த மை வந்து பெரிய கரையாயிடுச்சு. அப்போ வரைக்கும் அம்மாவுக்கு தலைவலி போல. அந்த மையை பார்த்தோன்னே பையனை விட்டு திட்டிட்டாங்க. திட்டின உடனே அவனுக்கு கோவம் வந்துச்சு, அழுதுட்டே போய் படுத்துட்டான். படுத்த உடனே அவன் அம்மா எவ்வளோ எழுப்பி பார்த்தாங்க, நீ சாப்பிட்றான்னு சொல்றாங்க, இரவு ஆயிடுச்சு, அப்பவும் எந்திரிக்கல. திடீர்னு தூங்கிட்டு இருந்தான். என்ன பண்ண, வேகமா அழுதுட்டு எந்திரிச்சு வந்து அம்மா மடியில படுத்துட்டான். டேய் என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு கேட்டா எதுவுமே சொல்லலை, அப்படியே தூங்கிட்டான். அந்த சாயந்தரத்துல அந்த கோவப்பட்டு போய் தூங்கினான்ல, அந்த இடத்துல அவனுக்கு ஒரு கனவு வந்தது. அதுதான் திருப்பி எந்திரிச்சு போய் அவங்க அம்மா மடியில படுக்க சொன்னது. அந்த கனவு என்னன்னா, எப்பவும் போல அவன் காலையில எந்திரிக்கிறான். இப்ப நான் காலையில சொன்னதெல்லாம் அவங்க வீட்டுல நடக்குது. ஸ்கூலுக்கு போறான். போயிட்டு திரும்ப வந்த உடனே வீட்டுல ஆள் இல்லை. வீட்டுல ஆள் இல்லைன்னா சரி அம்மா வெளியே எங்கேயாவது கடைக்கு போயிருப்பாங்க வந்துருவாங்க அப்படின்ட்டு காத்திருக்கான். அரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது, 3 மணி நேரம் ஆகுது, வரக்கான். உடனே அவன் பயந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா காலையில போகும்போது அவங்க அம்மா வீட்டுல இருக்காங்கன்றதுக்கான தடயங்கள் எல்லாம் இருக்கும்ல, அவங்களுடைய பொருட்கள் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவனுக்கு அவங்க அம்மா எப்படி தொடர்பு பண்றதுன்னு தெரியல, பக்கத்துல யார்கிட்ட கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க. இப்படியான நேரத்துல அவன் வீட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டு தனியா அழுதுட்டு இருக்கும்போது அவனுக்கு ஆறுதலா யாருமே கிடையாது. அந்த நொடியில டக்குன்னு திடுக்கிட்டு முழிப்பு வருது. முழிப்பு வரும்போது அப்பதான் அவனுக்கு புரியுது, நம்ம அன்னை மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு கருத்து, ஒரு உணர்வு அப்பதான் வந்து அவனுக்கு புரியுது ஆழமா. உடனே அம்மாவை தேடுறான், வீட்டுல எங்க அம்மா இருக்காங்கன்னு தேடுறான். ஓடுறான், ஓடி போயிட்டு அம்மா மடியில படுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் அழுதுட்டு அப்படியே தூங்கிட்டான். அப்பவும் எந்திரிக்கல. அம்மாவுக்கும் எழுப்ப மனசே இல்லை, மடியில படுத்திருக்கேன், நல்லா தூங்கிட்டேன், எழுப்ப மனசே இல்லை, அம்மாவும் அப்படியே தூங்கிட்டாங்க. இப்படியான அந்த நாள் முடிந்தது. இந்த கதையோட ஆழமான கருத்து என்னன்னா, நிறைய பேருக்கு உண்மையான அன்பு கிடைக்கும், அது இருக்கும். ஆனா சில காரணங்களால நம்மளால அதை முழுசா எடுத்துக்கவோ இல்லை அதுக்கு முழுசா மதிப்பு கொடுக்கவோ நம்மளால முடியாது. அது யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை கடந்து அந்த அன்பை புரிஞ்சுக்கிட்டு நம்ம எல்லாரும் வாழ்ந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி கனவுகள் வந்து என்னைக்காவது ஒரு நாள் எல்லார் வாழ்க்கையிலையும் ஏற்பட்டா நல்லா இருக்கும். இறுதியா நான் சொல்லி முடிச்சுக்கிற என்ன கருத்துனா, அன்பு தேவையை தீர்க்கவே இங்கு அனைவரும் பிறப்பெடுக்கிறோம். வாய்ப்பளித்தவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.